அன்பிற்கினிய நண்பரே, வணக்கம். வாழிய வளமுடன். நீங்கள் சுவைத்து மகிழத்தக்க வகையில் பல்சுவை காணொலிகளை தமிழ்ப் பணி மன்றம் வலையொலி ஓடை தமிழ்ப் பணி மன்றம் யூடியூப் சேனல் அளித்து வருகிறது. அந்த வரிசையில் நீங்கள் இப்போது காணப்போகும் காணொலியும் ஒன்று. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் காணொலியில் காணப்படும் மணியையும் சப்ஸ்கிரைப் என்னும் சொல்லையும் சொடுக்கி தமிழ்ப் பணி மன்றம் வலையொலி ஓடையில் தமிழ்ப் பணி மன்றம் யூடியூப் சேனலில் உறுப்பினராகுங்கள். அத்துடன் கட்டைவிரல் குறியை சொடுக்கி உங்கள் ஆதரவை நல்குங்கள். உங்கள் மேலான கருத்துக்களையும் பதிவு செய்வதை அன்புடன் வரவேற்கிறேன். நண்பரே, இனி காணொலியை காணுங்கள். தண்ணீர், தண்ணீர், தண்ணீர். மழை நீர் போன்று தூய்மையான நீர் இயற்கையில் வேறு எதுவும் கிடையாது. இந்த தூய்மையான நீரை நமக்கு அளிப்பது சூரியன். உவர்ப்பு நிறைந்த கடல் நீர், கலங்கலான ஆற்று நீர், நோய்மைகளும் நுண்ணுயிரிகளும் நிறைந்த கழிவு நீர் எதுவானாலும் சூரிய வெப்பத்தால் ஆவியாகி மேகமாக திரள்கின்றன. கரிய மேகங்கள் குளிர்ச்சியடையும் போது மழையாக பொழிகிறது. மேகம் குளிர்ச்சி அடைவதற்கு காடுகளும் மலைகளும் நிரம்ப தேவை. இங்குதான் குளிர்ச்சியான சூழ்நிலை எப்பொழுதும் நிலவும். எந்த நாட்டில் காடுகளும் மலைகளும் அழிக்கப்படுகின்றனவோ அங்கு மழைப்பொழிவும் குறைந்து போகிறது. இயற்கை நமக்கு கொடுத்திருக்கும் அருள் கொடைதான் தண்ணீர். தண்ணீர் இல்லையேல் இந்த நில உலகில் புல், பூண்டு, மரம், செடி, கொடிகள் எதுவும் கிடையாது. விசும்பின் துளிவீழில் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பரிது. குறள் 16. ஊர்வன, பறப்பன, நீர் வாழ்வன, விலங்குகள், மனிதன் என எந்த உயிரினமும் நீரின்றி வாழ முடியாது. மனிதன் உயிர் வாழ்வதற்கு வேண்டிய அடிப்படை தேவையான உணவுப் பொருள்களை, அதாவது தானியங்களை விளைவிக்கச் செய்வதுடன் பருகப்படும் தன்மையால் தானே ஒரு உணவாகவும் இலங்குவது மழைநீர். இதைத்தான் துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை என்று நமது செவிப்புலனுக்கு எட்டுகிறாற்போல் செப்புகிறார் பொய்யாமொழி புலவர். இத்தகைய அரும்பெரும் கருவூலமான தண்ணீரை நாம் அறிவார்ந்த முறையில் பயன்படுத்துகிறோமா? அதன் தூய்மையை போற்றி பாதுகாக்கிறோமோ? நீர் வீணாவதை தவிர்க்கிறோமா? விரயமாகாமல் சேமிக்கிறோமா? மலைகளிலும் காடுகளிலும் பெய்யும் மழை பள்ளம் நோக்கி பாய்கிறது. சிற்றோடைகள் உருவாகின்றன. ஓடைகள் பல சேர்ந்து ஆறாக உருவெடுக்கிறது. ஆற்று நீரை அணைகள் கட்டி தேக்கி வைத்து தேவைப்படும்போது சிறுகச் சிறுக திறந்துவிட்டு வேளாண்மைக்கும் குடிநீருக்கும் பயன்படுத்த வேண்டும்.
ஆட்சியில் இருக்கும் அரசை பொறுத்து ஆற்று நீரை பயன்படுத்தும் திட்டங்கள் உருவாகின்றன. நாடு விடுதலை பெறுவதற்கு முன்பாக வெள்ளைக்காரர்களால் உருவாக்கப்பட்டது மேட்டூர் அணை. விடுதலைக்கு பிறகு வைகை அணை ஒன்றுதான் தமிழ்நாட்டில் உருவாக்கப்பெற்ற பெரிய அணையாகும். அதன் பிறகு சிற்றணைகள் ஆங்காங்கே சில இடங்களில் கட்டப்பட்டன. மழைக்காலத்தில் காவிரியில் வருகின்ற வெள்ள நீரை தேக்கி வைத்து கோடை காலத்தில் அதை பயன்படுத்துவதற்கான அணைக்கட்டு திட்டங்கள் ஒன்று கூட இன்னும் உருவாக்கப்படவில்லை. இதனால் வெள்ளக்காலங்களில் காவிரி நீர் வீணாக கடலில் சென்று கலக்கிறது. காவிரி மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் பாய்கின்ற தென்பெண்ணை, பாலாறு, வைகை, பொருணை, தாமிரவருணி போன்ற எந்த ஆற்றிலும் வெள்ள நீர் சேமிப்பு திட்டங்கள் துப்புரவாக இல்லை. இயற்கை அளிக்கும் அருட்கொடையான நீரை சேமித்து வைக்கும் திறனற்ற அரசுகள்தான் பல்லாண்டுகளாக தமிழகத்தை ஆண்டு வந்திருக்கின்றன. தொலைநோக்கு சிந்தனை இல்லாத இந்த அரசுகளின் செயலற்ற தன்மையால் கோடை காலங்களில் தமிழ்நாடெங்கும் குடிநீர் பற்றாக்குறை கடுமையாக மக்களை வாட்டியெடுக்கிறது. நீர் மேலாண்மையில் தமிழ்நாடு முற்றிலும் தோல்வியடைந்து விட்டது. இலவயங்களில் பணத்தை வாரி இறைத்து வீணாக்கும் தமிழக அரசு நீர் சேமிப்பு திட்டங்களில் போதிய கவனம் செலுத்தாமல் பொறுப்பற்ற அரசாக திகழ்ந்து வருகிறது. பெருநகரங்களில் தூய்மைப்படுத்தப்பெற்ற குடிநீர் குழாய் இணைப்புகள் மூலம் வீடுகளுக்கு வழங்கப்படுகிறது. ஒவ்வொரு தெருவிலும் பொது குடிநீர் குழாய் இணைப்புகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இவ்வாறு குழாய் இணைப்புகள் மூலம் வழங்கப்படும் குடிநீர் பல இடங்களில் குடிநீர் அல்லாத தேவைகளுக்கும் திருப்பிவிடப்படுகிறது. இதை கட்டுப்படுத்தும் ஆற்றலை உள்ளாட்சி அமைப்புகள் முற்றிலுமாக இழந்து நிற்கின்றன. அரசியலும் இதற்கு ஒரு காரணம். சீரூர்களில், அதாவது கிராமங்களில் மேல்நிலை நீர்த்தொட்டிகளை ஆங்காங்கே அமைத்து குடிநீர் குழாய் இணைப்புகள் தரப்பட்டுள்ளன. இந்த குடிநீரை தோட்டத்திற்கும் மாடுகள் குளிப்பாட்டுவதற்கும் பயன்படுத்துவதை இன்றும் கூட காணலாம். பொறுப்பின்மையும் பேராசையும் ஆட்கொண்டிருக்கும் மக்களிடம் உள்ளாட்சி அமைப்புகளும் அரசும் தோற்று கொண்டிருக்கின்றன. பயன்படுத்தும் நீருக்கு கட்டணம் பெறும் முறை வர வேண்டும். உரிய கருவிகளை ஒவ்வொரு வீட்டின் குழாய் இணைப்பிலும் பொருத்தி பயன்படுத்தப்பட்ட நீரின் அளவை கணித்து அதற்குரிய கட்டணத்தை பெற்றிட வேண்டும். இல்லையேல் விலை மதிக்க முடியாத குடிநீர் தோட்டங்களுக்கும் பூச்செடிகளுக்கும் தென்னந்தோப்புகளுக்கும் பாய்ச்சப்படுவதை கட்டுப்படுத்த முடியாது. நீர் வீணாகும் இன்னொரு இடம் உணவு விடுதிகள். உண்பதற்கு முன்பும் உண்ட பின்பும் ஒவ்வொரு மனிதனும் கை கழுவுவதற்கு செலவிடும் நீரின் அளவு மிக அதிகம். உணவு உண்ணும்போது மேல்நாட்டாரைப் போல பொட்டுக்கரண்டியும் ஸ்பூன், கத்தியும் நைஃப், முள்கரண்டியும் ஃபோர்க் பயன்படுத்தும் பண்பாடு நம் நாட்டிலும் வர வேண்டும். இதன் மூலம் நீர் சேமிப்பை மிகுதிப்படுத்தலாம். அளவு கடந்து நீர் வீணாகும் இன்னொரு இடம் குளியலறை. ஒரு ஆளுக்கு 20 லிட்டர் தண்ணீர் குளிப்பதற்கு போதுமானது. இதை உறுதிப்படுத்தும் வகையில் உரிய தானியங்கு கருவிகளை குளியலறைகளில் பொருத்த வேண்டும். குறிப்பாக தங்கும் விடுதிகள் லாட்ஜஸ், மாணவர் விடுதிகள் ஸ்டூடெண்ட்ஸ் ஹாஸ்டல்ஸ், நகராட்சி பொது குளியலறைகள் பப்ளிக் பாத்ரூம்ஸ் போன்றவை அல்லாமல் தனி மனிதர்களின் இல்லங்களிலும் இவை பொருத்தப்பட வேண்டும். நீர் விரயத்தை இதன் மூலம் பெருமளவு தடுக்க முடியும். உணவு விடுதிகள், தங்கும் விடுதிகள், மாணவர் விடுதிகள், தனி மனிதர்களின் இல்லங்களில் பெருமளவு விரயமாகும் நீர் கழிவுநீர் கால்வாய்களை உருவாக்குகிறது. இந்த கால்வாய்களெல்லாம் ஆறுகளை அடைந்து ஆற்று நீரை மாசுபடுத்தி வருகிறது. நீர் பயன்பாட்டை கட்டுப்படுத்துவதன் மூலம் கழிவுநீர் கால்வாய்கள் உருவாவதை தவிர்க்கலாம். எந்த ஒரு தொழிற்சாலையிலிருந்தும் கழிவுநீர் வெளியேறாதபடி அங்கேயே மறுசுழற்சி செய்யும் ஏற்பாடுகளை கட்டாயமாக்க வேண்டும். கழிவுநீரை வெளியேற்றி ஆற்றில் கலக்கச் செய்யும் தொழிற்சாலைகளை நிலையாக, அதாவது நிரந்தரமாக மூடிவிட வேண்டும். நீதிமன்றங்கள் இதில் தலையிடாதபடி சட்ட பாதுகாப்பு செய்திட வேண்டும். நிலத்திற்கு அடியில் இருக்கும் எதுவும் அரசுக்கு சொந்தம் என்று சட்டம் சொல்கிறது. இந்த அடிப்படையில் தான் யாராவது புதையல் எடுத்தாலோ கடவுள் சிலைகளை கண்டெடுத்தாலோ அரசு அவற்றை பறித்து கொள்கிறது. அப்படி இருக்கையில் நிலத்துக்கு அடியில் இருக்கும் நீரை மட்டும் வரைமுறையின்றி உமிழிகள், அதாவது பம்ப்ஸ் மூலம் மக்கள் உறிஞ்சி எடுப்பதை அரசு வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பது ஏன்? கோடை காலங்களில் கிணறு, குளம், குட்டை, ஏரி போன்ற நீர்நிலைகள் வற்றிப் போவதற்கு இந்த ஆழ்குழாய் கிணறுகள் தான் காரணம் என்பதை உசாவல் ஆணையம் என்கொயரி கமிஷன் அமைத்துத்தான் கண்டுபிடிக்க வேண்டுமா? 1967ஆம் ஆண்டில் சென்னையில் திருவல்லிக்கேணி பகுதியில் இருந்த முரளி கஃபே என்னும் உணவகத்தில் அருமையான சுவையான நீர் கைகழுவ கிடைத்தது. பிற்காலத்தில் திருவல்லிக்கேணி பகுதி மட்டுமல்ல, தியாகராய நகர் பகுதிகளில் கூட உணவகங்களில் கைகழுவ உப்புச் சுவையுள்ள நீர்தான் கிடைக்கிறது. சென்னையில் பல பகுதிகளில் கடல் நீர் உள்ளே புகுந்துவிட்டது. புதிதாக ஆழ்குழாய் கிணறுகள் அமைப்பதற்கு தடை விதிக்க வேண்டும். இப்போது இயங்கி வரும் ஆழ்குழாய் கிணறுகளிலிருந்து எடுக்கப்படும் நீரை கணிப்பதற்கு கருவிகள் பொருத்திட வேண்டும். எவ்வளவு நிலத்தடி நீர் ஆழ்குழாய் கிணறு மூலம் எடுக்கப்பட்டிருக்கிறதோ அதற்கு தக்கபடி கட்டணம் செலுத்துவதை கட்டாயமாக்க வேண்டும். இதை செய்யாவிட்டால் கடலோரத்திலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவு வரை உள்ள ஊர்களிலெல்லாம் நிலத்தடி நீர் உவர் நீராவதை தடுக்கவே முடியாது. அதிக நீர் தேவைப்படும் சாயப்பட்டறைகள், தோல் பதனிடும் தொழிற்சாலைகள் ஆகியவற்றை தடை செய்ய வேண்டும். இயற்கை அளிக்கின்ற தூய்மையான நீரை மாசுபடுத்துவதற்கு எந்த மனிதனுக்கும் உரிமை கிடையாது. சிந்தனை செய் மனமே, சிந்தனை செய். சிந்திப்பவர்கள்தான் சாக்ரடீஸ் போன்ற அறிஞர்களாக உருவெடுக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான சாக்ரட்டிஸுகள் நம் நாட்டிலும் தோன்றினால் நாட்டில் நிலவும் குளறுபடிகள் எல்லாம் சீராகாதோ? வணக்கம் நண்பரே, காணொலியை கண்டு மகிழ்ந்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி. தமிழ்ப் பணி மன்றம் வலையொலி ஓடையில், அதாவது தமிழ்ப் பணி மன்றம் யூடியூப் சேனலில் உறுப்பினராக சேருங்கள். மிக்க நன்றி. வாழிய வளமுடன். நன்றி, வணக்கம்.